கடன் பிரச்சனை முழுவதுமாக தீரணும் அப்படின்னா செல்வம் அதிகப்படியாக சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் அல்ல, அடகு கடையில் வைத்த நகையை மீட்டெடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த ஒரு அற்புதமான சூட்சம பௌர்ணமி பரிகாரத்தை பயன்படுத்தி நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பு. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இரவு 7 மணிக்கு இதை செய்து கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக வெளிவரலாம், சந்தோஷமாக வாழலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானது. வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரும் நாளை தான் வைகாசி விசாகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வைகாசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்தோன்னா மே 22ஆம் தேதி மாலை 6:48 மணிக்கு பௌர்ணமி திதி துவங்கி மே 23ஆம் தேதி வியாழக்கிழமை 7:23 மணிக்கு வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. இந்த அற்புதமான நேரத்தில் பௌர்ணமி தினத்தில் இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்து நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவிடலாம். இந்த வைகாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு தான் முருகப்பெருமான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானை பூஜித்து விரதமிருந்து வழிபட்டோன்னா வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மாதந்தோறும் பௌர்ணமி வருது அப்படின்னாலும் ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமி தனி சிறப்பை பெற்றிருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்னைக்கு முருகன் அவதரித்த தினமான வைகாசி விசாகமும் வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மே 22ஆம் தேதி இரவு 7 மணிக்கு இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்து அதில் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பை அந்த பவுலில் நிரப்பி வைத்து கொள்ளலாம். அதற்கு மேலாக கொஞ்சமாக மஞ்சள் பொடியை, மங்களகரமான அந்த மஞ்சள் பொடியை மேலே வைத்து அதற்கு மேலாக பச்சை கற்பூரம் ஒரு சிறிய துண்டு வைத்து அதற்கு மேலாக 1 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயம் இதில் ஏதாவது ஒன்றை வைத்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் தங்க நகை, தங்க காயின் இருந்ததுன்னா அது தோடாக இருக்கட்டும், மோதிரமாக இருக்கட்டும் அல்ல தங்க நாணயம் இருந்ததுன்னா அதையும் வைத்து கொள்ளலாம். தங்கம் இல்லை அப்படின்னு வருத்தவே பட வேண்டாம். அதற்கு பதிலாக குபேரனின் அம்சம் பொருந்திய 5 ரூபாய் நாணயத்தை வைத்து அந்த பவுலை கையில் ஏந்தி 7 மணிக்கு முழு நிலவை பார்த்து மனசார கையேந்தி நிலவிடம் வேண்டிக் கொள்ளலாம். நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை தீர்ந்து ஏதாவது ஒரு வகையில் செல்வம் சேர்ந்து அந்த கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக வெளிவருவதற்கான வாய்ப்பை கொடு சந்திர பகவானே அப்படின்னு மனதார நம்பிக்கையோடு அந்த பவுலை கையில் வச்சு வேண்டிக்கலாம். சந்திர பகவானின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக வெளிவந்து செல்வம் சேர்ந்து அடகு வைத்த நகை எதுவாக இருந்தாலும் அதை மீட்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.